அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் நாள் செப்டம்பர் 20, 2025 இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி இரவு 12:08 வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் மகம் காலை 8:06 வரை, பின்பு பூரம். நாமயோகம் சாத்தியம் இரவு 7:33 வரை, பின்பு சுபம். கரணம் சகுனி இரவு 12:08 வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம். அமிர்த யோகம் காலை 8:06 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:07. ராகு காலம் காலை 9:03 முதல் 10:33 வரை. யமகண்டம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. குளிக காலம் காலை 6:03 முதல் 7:33 வரை. சிராத்த திதி சதுர்த்தசி சந்திராஷ்டமம் திருவோணம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கணம் உத்திரம் 2, சூரியன் உத்திரம் 2, சந்திரன் மகம் 4, செவ்வாய் சித்திரை 4, புதன் உத்திரம் 4, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் மகம் 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி அஸ்தம் 2, குரு மிதுனம், சந்திரன் சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் மாந்தி கன்னி, செவ்வாய் துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.